அமெரிக்க வேளாண் பொருட்களுக்கு இறக்குமதி அனுமதி இல்லை, மோடி அறிவிப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு ஐம்பது பர்சன்ட் வரி விதித்துள்ளார் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதல். என்ன காரணம் என்று பார்க்கலாம். இந்தியா ஒரு பெரிய சந்தை. அமெரிக்க பொருட்களுக்கு எந்தவித வரி இல்லாமல் இறக்குமதி செய்ய வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறி வந்தார். இறக்குமதிக்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி என்று மிரட்டியும் உள்ளார். அமெரிக்காவில் உற்பத்தியாகும் பருத்தி, சோயாபீன்ஸ், ஆப்பிள் போன்ற பல்வேறு பொருட்களுக்கு வரி விதிக்கக்கூடாது என்று டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க பொருட்களுக்கு இறக்குமதிக்கு அனுமதி கிடையாது என்று பிரதமர் மோடி திட்டவட்டமாக கூறியுள்ளார். பருத்தி, சோளம் போன்றவற்றிற்கு எந்த நாளும் எப்பொழுதும் அனுமதி வழங்கப்படாது என்று பிரதமர் மோடி கூறி வந்துள்ளார். ஏனென்றால் அந்த பொருட்களை இறக்குமதி செய்தால் இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். அதனால் அதற்கு இந்தியாவில் இறக்குமதிக்கு அனுமதி இல்லை என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். இந்திய விவசாயிகளின் நலனில் அக்கறையுடன் செயல்படுவோம், அவர்களை பாதிக்காத வண்ணம் நாங்கள் நடந்து கொள்வோம் என்று பிரதமர் மோடி சூளுரைத்துள்ளார். விவசாயிகளின் நலன்களால் தனக்கு தனிப்பட்ட பாதிப்பு வந்தால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் வேளாண் பொருட்களுக்கு ஒருபோதும் இறக்குமதி கிடையாது, கிடையாது, கிடையாது என்று பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். நான் விவசாயிகளின் நலனில் அக்கறையுடன் உள்ளேன் என்றும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். இதனால் எந்த பாதிப்பு எனக்கு வந்தாலும் அதை நான் சந்திக்க தயார் என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். கடைசியாக பிரதமர் மோடி கூறும்போது, நாட்டின் வளர்ச்சியே எனக்கு முக்கியம், எதை பற்றியும் எனக்கு கவலை இல்லை என்று பிரதமர் மோடி அறிவுறுத்தியுள்ளார். நன்றி, வணக்கம்.